ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. Sri Durga Arts Showing Business உடைய தயாரிப்பில் Mahesh Babu, Prithviraj மற்றும் பிரியங்கா சோப்ராவுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய புதிய படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. ஸோ இந்த படத்தை வந்து SS Rajamouli வந்து டைரக்ட் பண்றாரு, MM கீரவாணியுடைய மியூசிக்ல. அண்ட் படத்தினுடைய பெயரை வந்து GLOBE TROTTER சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதில் ஒவ்வொருத்தருடைய கேரக்டருடைய பெயர் ரிவீல் பண்ணி புதிய போஸ்டர்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து ஈவெண்ட் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதில் படத்தை பற்றியும் படத்தினுடைய கேரக்டர்ஸ் பற்றியும் காஸ்ட் அண்ட் க்ரூ பற்றி இன்ட்ரோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த போஸ்டர்ஸ் அண்ட் வீடியோஸ் ப்ரொமோ எல்லாமே வந்து சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில். பிரியா வாரியர் சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்கும் போது அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. COVAI FILM FACTORY தயாரிப்பில் DELHI GANESH, POORNIMA, VAIBHAV முருகேஷனுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் எல்லோ. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து HARI MAHADEVAN வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு, கிளிஃப் கிறிஸோடைய மியூசிக்கில். இப்போ இந்த படத்துக்கு சென்சார் போர்ட்லேருந்து UA certificate கொடுத்துருக்காங்க. இதை போஸ்டராக வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். Samyuktha Viswanathan black and white போர்ட்ரேட்ஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பீப்புள் மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் ராஷி கண்ணா மற்றும் சித்து ஜொல்லடகடா இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் TELUSU KADA. And இந்த படத்தை வந்து நீரஜா கோனா வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படம் வந்து OTT நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. அங்கேயும் சூப்பர் வியூஸ் கிடைச்சிருக்கு. ஷாஹித் கபூர் அவருடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை பிளாக் அண்ட் ஒயிட்ல, அதுவும் டேப்பரான ஒரு பியூட்டிஃபுல் ஹேண்ட்ஸமான ஒரு சூட் செட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
பிரிண்ட் மீடியா மற்றும் வேஃபாரா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் துல்கர் சல்மானுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் காந்தா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஒன் டேக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை படக்குழுவினர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10.5 crores வந்து கிடச்சிருக்குது, அதாவது ஃபர்ஸ்ட் டேக்கான கலெக்ஷன். அண்ட் இந்த படத்தை வந்து செல்வமணி செல்வராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த போஸ்டர் வெளியானதுலேருந்து சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அனுபமா பரமேஸ்வர் அவங்களுடைய க்ளோஸ்அப் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. மைத்ரே மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் மகேஷ் பாபுடைய டைரக்ஷனில் ராம் போத்தேனி மற்றும் உபேந்திராவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்க ஒரு திரைப்படம் தான் ஆந்திரா கேக் தாலுக். அண்ட் இந்த படம் வந்து நவம்பர் 27 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை போஸ்ட் மூலியமா அறிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். கௌரி கிஷனுடைய பியூட்டிஃபுல் ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மேஜிக் ஃப்ரேம்ஸ்னுடைய தயாரிப்பில் ஜெயன் நம்பியாருடைய டைரக்ஷனில் Prithviraj சுகுமாரனுடைய நடிப்பில் ஜேக்ஸ் பிஜாயோடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் VILAAYATH BUDHA. And இந்த படத்தினுடைய இந்தியன் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து ஏபி இன்டர்நேஷனல் வாங்கியிருக்கிறதா படக்குழுவினர் போஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. ஜாக்லின் ஃபெர்னாண்டஸ் ரீசெண்டாக ஒரு இவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லான ஷார்ட் ட்ரெஸ்ஸோட அண்ட் லாங் லேஸ் பேட்டர்ன் லெகினோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஆக்சிஸ் ஃபில்ம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமியுடைய நடிப்பில் உருவாகி இந்த வாரம் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிடில் கிளாஸ். அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க கிஷோர் முத்துராமலிங்கம், பிரணவ் முனிராஜோடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய கேரளா தியேட்ரிக்கல் ரைட்ஸை வந்து ட்ரீம் பிக் ஃபிலிம்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கிறதா போஸ்டர் வெளியாகி இருக்குது. சான்வி மேக்னா லெதர் ஜாக்கெட் வித் கேமிசோலோட எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
ஆரண்யா ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் திஜித் யாதனன் அவங்களுடைய டைரக்ஷன்ல சந்தீப் மற்றும் பிரதீப்புடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் எக்கோ. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து வெளியாயிருக்கு. இது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அக்ஷய் ஹரிஹரன் பியூட்டிஃபுல்லான கட் அவுட் பேட்டர்ன் ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. டி சீரீஸ் மற்றும் கலர் எல்லோடைய தயாரிப்பில் தனுஷ் மற்றும் கிருத்தி சனனுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தேரே இஷ்குமே. அண்ட் இந்த படத்தை ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு ஏஆர் ரஹ்மானுடைய இசையில. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து வெளியாகி இருக்குது. படத்தை பார்க்கும்போது படத்து மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகி இருக்கு. நமிதா பிரமோத் சாரியில சன்லைட்ல அவங்க எடுத்துக்கிட்ட கேஷுவல் போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். The show must go on மற்றும் பிளாக் மத்ராஸ் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் கவின் ஆண்ட்ரியாவுடைய நடிப்பில் வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் மாஸ்க். அண்ட் இந்த படத்தை வந்து விக்ரமன் அசோக் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு ஜிவி பிரகாஷுடைய மியூசிக்ல. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய இந்த வீக்கெண்ட் ரிலீஸ் ஆகிறதுனால 4 டேஸ் டு கோன்ற போஸ்டர் வந்து வெளியாக்கி இருக்கிறாங்க படக்குழுவினர். இன்னும் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எல்லாத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.